தமிழகத்துக்கும் கர்நாடகாவுக்கும் இருக்க பிரச்சனை ஒன்னே ஒன்று தான், தண்ணி. அப்ப இங்க இருந்துகிட்டே தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க அதே விடுதலை சிறுத்தைகள் அங்கிருந்து தண்ணீர் தரமாட்டோம்னு பேசுவாங்களா? இது ஒரு டபுள் ஸ்டாண்டர்டா? இல்லைன்னா தமிழ்நாட்டு மக்களை என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பொதுப்படையான கேள்வி இருக்கு.
திருமாவளவன் பேசுகிற பேச்செல்லாம் வந்து பிழப்புக்கு பேசுகிற பேச்சு தான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கர்நாடக அரசு தண்ணி தரணும்னு போராடுது. அவன் வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணும்னு போராடணும், தரக்கூடாதுன்னு போராடணும். சிவகுமார் தெளிவாக சொல்லிட்டார், நாங்கள் வந்து அந்த அணையை கட்டியே தீர்வோன்றார். 1000 கோடி ரூபாய் ஒதுக்கி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மேகதாது அணையை கட்டுவது தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி தானே சார் அந்த தேர்தல் அறிக்கை போட்டானோ. அதை வச்சு தான் சார் நீ வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ண. இதை விட கேவலம் நாண்டுகிட்டு சாகலாம் நீங்கள்லாம். இப்படியெல்லாம் மானங்கட்டு நீங்கள் அரசியல் பண்ணி உங்களுக்கு பதவி வந்து என்ன ஆக போகுது? இவர்கள் இந்த தமிழக மக்களை நாயினும் கீழானவர்களாக உயிருள்ள மனிதராகவே இவங்க மதிக்கலை.
திருமாவளவன் பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த மேடையில் சொல்றாரு, உனக்கு மத்தியில் அவன் அவன நீ என்ன புடுங்க போற அப்படிங்கிற ஒருமையில ஒரு வார்த்தை விடுறாரு. நாம் தமிழரோட இந்த வார்த்தைகள்லாம் அரசியலுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. நாம் தமிழரை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற ஒரு இது வருது இல்ல.
சரி, நீ கூடவே நின்று என்ன புடுங்கன்னு சொல்லு. சீமான் ஜெயிக்கிறார், தோக்குறாரு. ஒரு அரசியல், ஒரு ஒரு உயிர்மை அரசியல் இங்க வந்து பேசப்படுது இல்லை, அதை போய் கொச்சைப்படுத்துற மாதிரி. இப்போ இங்கெல்லாம் சாதி ஒழிப்பு, மயிர் ஒழிப்பு, அப்புறம் அந்த ஒழிப்புலாம் பேசுறாருல்ல. ஷர்மிளா ரெட்டிக்கு பக்கத்தில் நீ இழிச்சிக்கினேன், ஷர்மிளா ரெட்டிக்கு கை சின்னத்தில் ஓட்டு போடுங்க, ஷர்மிளாவுக்கு அதில் குத்துங்க இதில் குத்துங்கன்னு சொன்னார்ல, அது என்ன கேவலம் அது? ரெட்டிங்கிறது சாதியா? அந்த அம்மாவோட பட்டமா? ஏன்னா இங்கே சாதி ஒழிக்கிறேன், சனாதனத்தை ஒழிக்கிறேன், புடுங்குறேன், அது இதுன்ற அங்கே போய் ஷர்மிளா ரெட்டின்னு எப்படி உன் வாயில சொல்ல வருது? இப்போ சீமானை ஏற்று நேரடியாக திமுக என் நேரமும் நீ பேசியா அப்படின்னா பேசுமா? அதுக்கெல்லாம் ஒரு வாடகை ஒலிபெருக்கியை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த வாடகை ஒலிபெருக்கிகளில் ஒருத்தர் தான் திருமாவளவன். திருமாவளவன்லாம் எப்பயோ மாணவ ரோசத்தை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அது அவரே சொல்லிட்டார்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
இப்போ தமிழகத்தில் நமக்கே தெரியும், இப்போ தமிழகத்தின் குரலாக வந்து திரும்ப எப்போதுமே இருப்பார். ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான ஒரு அடையாளமாக எப்போதுமே இருப்பார். எப்போதுமே ஒரு இடத்துல அநீதி இருக்குன்னா அங்கே திரும்ப இருப்பாருன்னு சொல்லி அவரோட குரலை பதிச்சுக்கிட்டே இருப்பார்.
அநீதி இருக்கிற இடத்துலையா?
அநீதிக்கு எதிராக இருப்பாராம்.
எதிராவா? சரி சரி.
அது மாதிரி அநீதி நடக்குதுன்னா அதுக்கு எதிராக எப்போதுமே திரும்ப இருப்பாருங்கிற மாதிரி ஒரு குரல் எப்போதுமே சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, எல்லாரும் அநீதிக்கு பக்கத்தில் நிற்பாருன்னு சொல்கிறாங்க. ம்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு மாற்று கருத்து வந்திருக்கு.
ம்
கர்நாடகாவில் விசிக, அவர் பல மாநிலங்களில் விசிக போட்டியிடுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுறாங்க.
ம்
குறிப்பாக இப்போ எது கர்நாடகாவை பேசுகிறோம் அப்படின்னா தமிழகத்திற்கு இந்த தண்ணீர் விஷயத்தில் பெரும் ஒரு எதிரான ஒரு விஷயமா பார்க்கப்படுறது கர்நாடகா மட்டும்தான்.
ம்
இப்போ கர்நாடகாவில் போட்டியிட்டாரு thirumavalavan அவர்கள். அவர்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தோட பிரச்சனைக்காக தமிழக விடுதலை சிறுத்தைகள் போராடும், கர்நாடகாவோட பிரச்சனை கர்நாடகா விடுதலை சிறுத்தைகள் போராடும்ன்றாங்க.
ம் சரி.
இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப தமிழகத்துக்கும் கர்நாடகாவுக்கும் இருக்க பிரச்சனை ஒண்ணே ஒன்று தான், தண்ணி. அப்ப இங்க இருந்துகிட்டே தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க அதே விடுதலை சிறுத்தைகள் அங்கிருந்து தண்ணீர் தரமாட்டோம்னு பேசுவாங்களா? இது ஒரு டபுள் ஸ்டாண்டர்டா? இல்லைன்னா தமிழ்நாட்டு மக்களை என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பொதுப்படையான கேள்வி இருக்கு.
இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சி வெளிப்படையாக பெங்களூரில் கூட்டம் போட்டுற முடியுமா?
ஆமா, முடியாது, முடியாது.
கர்நாடகாவில்? அப்போ விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே ஒரு தலைமை அலுவலகம் அங்கே போட்டானோ, அடித்து பத்திரானுவோம், ஏய் இந்த போர்டு வைக்கிற வேலை, இந்த மயிறு வேலை அங்கே வைக்காத, ஆஃபீஸை மூடான்னு மூட்டானுவோம்.
ம் ம்
இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கர்நாடகா அரசு தண்ணி தரணும்னு போராடுது. சரி, அங்கே இருக்கிற தமிழர்களை தான் நீங்கள் பிடிச்சி கட்சியில் வச்சுருப்பீங்க, இல்லை அங்கே இருக்கிற கன்னடனை பிடிச்சி வச்சேன்னு கூட நீங்கள் சொல்லுங்கள்.
ம் சரி,
அவன் வந்து தமிழ்நாட்டுக்கு கர்நாடகா தண்ணி தரணும்னு போகிறானோ தரக்கூடாதுன்னு போராடணும், அப்புறம் எப்படி இது?
தரக்கூடாதுன்னு தான் போராடுவோம்.
ஏன்னா அது ஒரு மானங்கட்ட வேலை இல்லை இது சார். இதை விட கடந்த சட்டமன்ற தேர்தலில் 1000 கோடி ரூபாய் ஒதுக்கி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மேகதாது அணையை கட்டுவது தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி தானே சார் அந்த தேர்தல் அறிக்கை போட்டானோ.
ம் ம் ஆமாம்.
அதை வச்சுன்னு தான் சார் நீ வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ண.
ம்
இதை விட கேவலம் நாண்டுக்கிட்டு சாகலாம் நீங்கள்லாம். எல்லா கட்சிகளும் தான், திமுக தான் பிரச்சாரம் பண்ணுச்சு, இவங்க ரெண்டு பேரும்.
ஆமாம்.
இப்போ இங்கெல்லாம் சாதி ஒழிப்பு, மயிர் ஒழிப்பு, அப்புறம் அந்த ஒழிப்புலாம் பேசுகிறாருல்ல.
ம்
ஷர்மிளா ரெட்டிக்கு பக்கத்தில் நீன்னு இழிச்சிக்கினேன், ஷர்மிளா ரெட்டிக்கு கை சின்னத்தில் ஓட்டு போடுங்க, ஷர்மிளாவுக்கு அதில் குத்துங்க இதில் குத்துங்கன்னு சொன்னார்ல, அது என்ன கேவலம் அது? ரெட்டிங்கிறது என்ன சாதியா? அந்த அம்மா அவனை பட்டமா அது?
ஜாதி தான் அது.
ஜாதி தானே.
ம்
ஏன்னா இங்கே சாதி ஒழிக்கிறேன், சனாதனத்தை ஒழிக்கிறேன், புடுங்குறேன், அது இதுன்றா அங்கே போய் ஷர்மிளா ரெட்டின்னு எப்படி உன் வாயில சொல்ல வருது? அப்போது நீங்கள் அரசியலில் மூன்றாம் தரம் நாலாம் தரம் ஆளாக மாறிட்டீங்க. இன்றைக்கு வந்து சிவகுமார் தெளிவாக சொல்லிட்டார், நாங்கள் வந்து அந்த அணையை கட்டியே தீர்வோன்றார். குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டில் என்னையா சிவகுமார் இப்படி சொல்கிறான், அந்த திமுக காரனெல்லாம் கம்முனுக்கிறானுவா, நம்ம முதல்வரை சார் பாடை கட்டி இறுதிச் சடங்கு பண்ணான் சார்.
ம்
நம்மளாம் எவ்வளோ விமர்சனம் பண்ணுறோம்ல, நான் கூட பல இடங்களை கண்டித்தேன். ஏன்னா எங்கள் நாட்டின் முதல்வரை நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்கள் முதல்வரை நாங்கள் இங்கே பண்ணோம்னா என்ன அட்டகாசம் நீங்கள் பண்ணுவீங்க அங்கே?
ம் ம் கண்டிப்பா.
அப்படிலாம் நாங்களும் பெரிய கண்டனங்களை எல்லாம் நம்ம பல இடங்களை பதிவு பண்ணோம் சார். அது கூட திமுக ஒன்றும் கண்டுக்கலன்னு வச்சுங்க. அப்படி இருக்கிற நிலையில் இவ ஒரு பரவலாக இன்றைக்கு சிவகுமார் தான் காரணம்னு பேசப்படுது.
ம்
நீ எங்களை மக்களாக கூட மதிக்க வேணாம், ஒரு மசுரா கூட மதிக்கலை திருமாவளவன்றதுக்கு உதாரணம் நேற்று அவர் கூட சிவகுமார் கூட போய் நின்று பள்ளி இழிச்சு ஒரு ஃபோட்டோ வெளியில் வருது இல்லை, சன் டிவியில் காட்டுறீங்கல்ல.
ஆமாம்.
ஏய் நீங்களாம் என்னதெல்லாம் நினைக்கிறீங்க எங்களை? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் எல்லாருமே வந்து ஒரு மாதிரியான மொக்கையானவன்னு இவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து சார் இவனுங்க அரசியல்வாதிங்க, இவனுக்கு பீல எது கிடந்தாலும், பீல 1 ரூபா கிடந்தா கூட, இல்லை பீல 2 ஓட்டு கிடந்தா கூட தான் கையை விட்டு கூட எடுத்துருவாங்க. அது கூட லெஃப்ட் ஹேண்டில் கூட ரைட் ஹேண்ட்லேயே எடுத்துருவாங்க. கழுவுனா போகுதுப்பா, காசு காசு தானேப்பா அப்படின்னு எடுத்துருவாங்க. இப்படியெல்லாம் மானங்கட்டு நீங்கள் அரசியல் பண்ணி உங்களுக்கு பதவி வந்து என்ன ஆக போகுது? இல்லை நீங்கள் இப்படி மானங்கட்டு எம்பி ஆகி நீனா 200 வருஷம் இருக்க போறியா? 200 வருடமும் 25 வயது இளைஞனுக்கு உரிய அந்த தன்மையோடு நீ இருந்துடுவியா? 63 வயசு என்னமோ ஆகுது, 60 வயசு மேலே ஆகிப்போச்சு, இப்பயே முதுமை ஒன்றுங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அப்படிங்கிற போது என்ன மயிருக்குடா நீங்களாம் இப்படி இருக்கிறீங்க? என்ன நீங்கள் என்னத்தை அனுபவிக்க போறீங்க? ஒன்றும் இல்லையே. எவ்வளவோ கோடிக்கணக்கான பணங்களை சேர்த்து வைத்தவர்கள் கூட அனாதையாக செத்து போன அரசியலில் நம்ம தமிழகத்திலே பார்த்தோம், ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கிற போது ஏன் இந்த மாதிரி போகிறாங்கன்னா, இவர்கள் இந்த தமிழக மக்களை நாயினும் கீழானவர்களாக, உயிருள்ள மனிதராகவே இவங்க மதிக்கலை, ஜடங்களாக தான் இந்த மக்களை இவர்கள் பார்க்கிறார்கள் என்பதுதான் நாம் இதில் பார்க்கணும்.
இப்போ அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநாடு போட்டார். அந்த மாநாடுக்கு அவருக்கு எவ்வளோ இது கூட்டம் வந்தது நம்ம பார்த்தோம். இப்போதுமே திரும்ப அவர்கள் வந்து ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணாங்க அப்படின்னா அதற்கு குரல் கொடுக்கக்கூடிய கூட்டங்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இது ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கேள்வி.
எல்லாருமே மயக்கத்தில் இருக்கிறாங்க சார், வேறு என்ன? அதாவதுங்க, ஒரு தலைவர் இன்றைக்கி ஒன்று சொல்கிறாரு, நாளைக்கு அதை மாறி சொல்கிறாருன்னா அதை கேட்கிற மனோபாவம் இல்லை. அப்புறம் பொதுவாக இந்த மாநாடை வச்செல்லாம் ஒரு கட்சியெல்லாம் நம்ம வந்து பெருசாலாம் முடிவு பண்ண முடியாது. நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லப்போனால், இந்த மரக்காணத்தில் சித்திரை திருவிழா நடந்தது.
ஆமாம்.
ஒரு கலவரம்லாம் நடந்தது. விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள் கூட பாதிக்கப்பட்டார்கள். மேடை தோறும் திருமாவளவன் அப்படியாக்கம் இப்படியாக்கம் ஆய்வினர். சாதாரண நிலையில் அப்போது, இந்த நான் சொல்றது ஒரு 5-10 வருடத்துக்கு முன்னால், சாதாரண நிலையில் இருந்த மூர்த்தி தான் அதை நிறுத்தினார். சாதாரண நிலையில் இருந்த ஒரு வராகின்றவர் தான் வழக்கு போட்டார். நான் தான் போய் வந்து கலெக்டர்கிட்டேயும் எஸ்பிக்கிட்டேயும் மனுவை கொடுத்து அந்த மனு தான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதை நிறுத்துவதற்கு நான் நிறுத்துவதற்கு ஏன் நிறுத்துறேன்னா, இங்கே வன்னியர் சகோதரனும் பறையர் சகோதரனும் ஒரு 2 பேரும் இணக்கமாக இருக்கிற சூழல் வரலை. சூழல் வராத வரை இந்த நிகழ்ச்சி தேவையில்லை. இந்த நிகழ்ச்சி ஏற்கனவே இருக்கிற இந்த விரிசலை பெரிதுபடுத்துகிறது அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருந்ததுன்னு வச்சுங்க. அப்போது பெரிய இயக்கம் தானே. ஒரு துரும்பு கிள்ளி போட்டு நீ சொல்லு அதை தடுக்கிறதுக்கு நான் செஞ்ச அந்த வேலை. பல இடங்களில் ஒரு 100 இடங்களில் ரெட்டை கிளாஸ் இருந்ததுன்னு அந்த அட்ரஸ்ஸு, கடை நடத்துகிறவன் பேர், அவங்க அப்பன் பேர், என்ன போலீஸ் ஸ்டேஷனோட லிஸ்ட் எடுத்து கொடுத்தவன் நான். இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்ல முடியும். அதாவது 60% எடுத்தால் தான் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்னு சொன்னபோது இதே திருமாவளவனும் வந்து இன்றைக்கி அந்த விடுதலை கட்சியில் இருக்கிறவங்க சேலம் சட்டக்கல்லூரியில் படித்த மாணவர்கள்லாம் போய் கேட்டுட்டு அவர் வந்து இதெல்லாம் பார்க்கலாமான்னு சொன்ன பிறகு அப்புறம் என்கிட்ட வந்த பிறகு நான் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற சூசை அவர்களை வந்து பேசி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அது பல இடங்களில் செய்தியாகி ஒரு நாள் சட்டமன்றம் நடக்கிற போது சட்டப்பேரவை முற்றுகை நடத்தப்பட்டது.
அப்போ கருணாநிதி சட்டமன்றத்தில் உள்ளே இருக்கார்.
சரி.
கருணாநிதி சொல்கிறாரு, இந்த மாதிரி மத்திய அரசு 60% எடுத்தால் ஸ்காலர்ஷிப், நம்ம Congress கவர்மெண்ட்டு ஸ்காலர்ஷிப் தரப்போகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகிறதா தெரிகிறது.
ம். ம். அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு.
அப்படி வந்தாலும் இன்றைக்கு இருக்கிற நிலையே நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவோன்றார். ஆனால் அந்த 60% எடுத்தால் தான் மார்க்குன்றதை ஏற்று தமிழக அரசு ஆணை போட்டு அந்த ஸ்காலர்ஷிப் மறுக்கப்பட்டதால் தான் அந்த மாணவர் எல்லாரையும் போய் பார்க்குறான்.
ம்.
அப்போ சட்டமன்றத்தில் ஒரு முதல்வர் பொய் சொல்ல வச்சோம்ல, நான் தான், நாங்கள் தான்.
ம். ம். ம்.
அப்போது இந்த பெருசு சிறுசுங்கிறதுலாம் இல்லை. பெருசாக இருக்குது. இப்போ ஒயின் ஷாப்பில் கொடுத்தா பெரும் கூட்டம் இருக்குது, அதுக்காக அது ஒரு புனிதமான இடம், பெரும் கூட்டம் அங்கே இருக்குது அப்படி சொல்ல முடியுமா?
ஆமா.
அதால் அவரவர்கள் நடவடிக்கை தான். அதால் நீங்கள் மாநாட்டை கூட்டுறதை வச்சு நீங்கள் இப்போ ஏசி சண்முகம் ஒரு தடவை மாநாடு கூட்டினார், கண்ணப்ப எவ்வளோ வண்டி வந்தது மாநாடு கூட்டினார், அப்புறம் என்ன ஆனாங்க அவங்க கட்சியில்?
ம்.
அதனால் மாநாடை வைத்து ஒரு கட்சியின் தன்மையெல்லாம் வந்து நாம் வந்து பண்ண முடியாது. வண்டி வச்சுட்டு மாப்பிள்ள எல்லாம் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னா ஏறிடலாம்ல. அதான சூழ்நிலை தான். அதால் பெருசாக சிறுசாங்கிறதுல அவர்களுடைய செயல் நடவடிக்கைகள் தான் நாம் வந்து அவங்கள வந்து மதிப்பு மரியாதையும் வைக்கணும்.
மதிப்பு, மரியாதை. சரி. இப்ப நீங்க சொன்னதுனால அதுலேருந்தே நான் ஒண்ணு கேட்கிறேன். நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்ப நாம் தமிழர்ல வந்து சீமான் அவர்களும் நாம் தமிழரோட அடிப்படையாவே ஒரு விஷயத்தை மேண்டேட்டரியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழர்களுக்கான ஒரு கட்சி தான் நாங்க. மத்த யாரையும் மதிக்க மாட்டோம். மத்த யாரும் எங்களுக்கு வேணாம். உள்ளவா வாழு, என்ன வேணா பண்ணுங்க. உன்னை நாங்க தான் ஆட்சி பண்ணுவோன்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. எல்லா உரிமையுமே தமிழர்களுக்கு முதல்ல. மேகதாது அணையா இருக்கட்டும், காவேரியில தண்ணி வாங்குறதா இருக்கட்டும், நீ தண்ணி தரலன்னா கரண்ட்டை கட் பண்ணுங்கிற நிறைய விஷயங்களை நாம் தமிழர் சொல்றாங்க. இதை சொன்ன உடனேயே திருமாவளவன் பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த மேடையில் சொல்றாரு, உனக்கு மத்தியில் அவன் வேணா அவன் வேணா, நீ என்ன புடுங்க போற அப்படிங்கிற ஒருமையில ஒரு வார்த்தை விடுறாரு. நாம் தமிழரோட இந்த வார்த்தைகள்லாம் அரசியலுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு நம்மளோட ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு எதிரியா இருக்கக்கூடிய மாநிலமான கர்நாடகாவில் போய் அங்க அவங்களுக்கு ஒரு விஷயத்த பண்றாருங்கிறப்போ நாம் தமிழரை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற ஒரு இது வருது இல்ல?
திருமாவளவன்லாம் எப்பயோ மாணவ ரோஷத்தை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அது அவரே சொல்லிட்டார்.
ம். சரி.
நான்லாம் கால் கிராம் வருவேனா, நீ என்ன தனியாக நின்று என்ன பிடுங்க போகிற?
ம்.
சரி, நீ கூடவே நின்று என்ன பிடுங்கன்னு சொல்லு. இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசு கூடவே நின்ன, திராவிடத்தோடு நின்ன, நீ என்ன பிடுங்கி எங்களுக்கு கொடுத்த? இன்னமும் நாங்கள் ஆடுற நிலையில் இருக்கிறோம், நீ ரசித்து நிற்கிற நிலையில் இருக்கிற. என்ன பிடுங்கின சீமான்னு கேட்டியே, 31 லட்சம் ஓட்டுக்களை ஓட்டுக்கு ஒரு பிசா கொடுக்காம பிடுங்கியிருக்கார்ல. எல்லாவனும் திராவிடத்துக்கு போட்டதும் தானே.
ஆமா.
இவன் இப்போ இன்றைக்கி ஓட்டு போடுறவனோட அப்பா இல்லை ஓட்டு போடுகிறவர்கள் ஒரு காலத்தில் திராவிடத்துக்கு ஓட்டு போட்டவங்க தானே.
கண்டிப்பா.
இப்போ 31 லட்சம் பேர் நான் வந்து நாம் தமிழர்னு சொல்ல வரல, அதில் பெரும்பான்மை நாம் தமிழராக இருக்கலாம்.
ம்.
ஆனால் யோ சீமா கரெக்டாக பேசுகிறான் அந்த ஆள், கண்ணாமண்ணான்னு பேசினாலும் தமிழ்நாட்டுக்கான விஷயங்களை தான் ஏன் பேசுகிறாருன்னு தானே இந்த ஓட்டு.
ம். ம்.
இதுதான் பிடுங்கினது. ஏதோ நீ காட்டு சொல்கிறல்ல, தேர்தல் ஆணையத்தில் போய் நாங்கள் 1%ங்க, 1.14ங்க, 1.52ங்கன்னு இவ்வளோ தான் ஊழாக்கி.
இத்தனை ஆண்டு காலம், 32 ஆண்டு காலம் நான் வந்து அரசியல் இருக்கிறேன், என் கட்சியான சொந்த சின்னத்தில் இந்த தடவை நிற்க விட்டாங்க எஜமானார் அப்படின்றதே உன் மிகப்பெரிய இமாலய சாதனையாக நீ நினைக்கிறல்ல? 3% 1% ஓட்டை வச்சுக்கின்னு இன்றைக்கி கெஞ்சிற நிலை தானே இருக்கிறேன்.
ஆமாம்.
ஆனால் எல்லாரையும் ஏற்று பேசி தமிழ் மக்களுக்கான அரசியலை பேசி இன்றைக்கி ஒரு 31 லட்சம் இன்றைக்கி அந்த ஓட்டு கூட கூடியிருக்கலாம்.
ம்.
சீமான் ஜெயிக்கிறார், தோக்குறாரு. ஒரு அரசியல், ஒரு ஒரு உயிர்மை அரசியல் இங்கே வந்து பேசப்படுது இல்லை. அதை போய் கொச்சைப்படுத்துகிற மாதிரி நான் அவங்க கூட இருக்கிறேன், இவங்க கூட இருக்கிறேன், நீ அவங்க கூட என்ன பண்ண, நீ ஒன்றுமே இல்லை, நெட் ரிசல்ட் 0 தானே.
ம்.
அதால் திருமாவளவன் பேசுகிற பேச்செல்லாம் வந்து பழுப்புக்கு பேசுகிற பேச்சு தான்.
அவர் வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்த விஷயங்கள் இருக்கும்போது எதிர்கட்சியை குறை கூறுற அளவுக்கான இடத்துல அவர் இல்லைல்ல.
அதாவதுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை திமுக பேசாது.
ம்.
இப்போ சீமானை ஏற்று நேரடியாக திமுக என் நேரமும் நீ பேசியா அப்படின்னா பேசுமா?
ம். பேச மாட்டாங்க.
பிஜேபி எதிர்த்து என் நேரமும் நாங்கள் பேசணும்னா திமுக பேசுமா? அதுக்கெல்லாம் ஒரு வாடகை ஒலிபெருக்கியை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த வாடகை ஒலிபெருக்கியை சா வீட்டில் போய் போட்டாலும் பாடும், கல்யாண வீட்டில் போட்டாலும் பாடும். அதுக்குன்னு ஒரு சோர்ஸ் கிடையாது. அதுக்கு என்ன சோர்ஸ் இன்புட்டாக கொடுக்குறாங்களோ அது அவுட்புட்டாக பெருசாக கத்தும்.
ம்.
அந்த வாடகை ஒலிபெருக்கிகளில் ஒருத்தர் தான் திருமாவளவன்.
ஓகே. இப்போ நான் இந்த கம்பேரிசன் ஒன்று இருக்கும். அப்போ அவருக்கும் உனக்கு என்னப்பா வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்போம். அப்படி கேட்டுட்டோம்னாலே ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கும். தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுக யாரை எதிர்க்கிறாங்க அப்படின்னா பாஜகவை எதிர்த்துட்டு இருக்காங்க. அதிமுகவை விட்டுட்டு பாஜகவை தான் அதிகமாக எதிர்க்கிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. கர்நாடகாவில் இப்போ திருமாவளவன் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி போய் ஒரு விஷயம் பண்ணுறாரு, நாங்கள் வந்து கர்நாடகா சப்போர்ட்டாக நிற்போங்கிற ஒரு விஷயத்த பிரச்சாரம் வைக்கிறாரு. அதே நேரம் அண்ணாமலையும் அங்கே போய் பாஜக சப்போர்ட்டாக ஒரு பக்கம் வந்து அவருமே பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு. அவருமே தொடர்ந்து அவர் ப்ரௌட் பிஏ கன்னடிக்கான்றது நமக்கு அப்பத்துலேருந்தே தெரியுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ போய் ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்குறாரு, உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு சாம்பார் பிடிக்குமா கர்நாடகா சாம்பார் பிடிக்குமான்னு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகா வேட்பாளர் சொல்கிறாரு, கம்பல்சரி கர்நாடகா சாம்பார் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்றாரு. அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது அங்கேயும் அவர் அப்படி இப்படின்னு மழுப்பி ஒரு பிரச்சனையை போடுறாரு. அதுக்கடுத்து கேட்குறாங்க, இப்போ கிரிக்கெட் ஐபிஎல் போயிட்டு இருக்கலானே, அப்போ வந்து கேட்குறாங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் பிடிக்குமா இல்லைனா சிஎஸ்கே சென்னை அணி பிடிக்குமா அப்படின்னு. கர்நாடகா வேட்பாளர் சொல்கிறாரு, கம்பல்சரியாக எங்களுக்கு வந்து பெங்களூர் தான் பிடிக்கும் அப்படின்னு. இதே கேள்வி அண்ணாமலைகிட்ட வைக்கும்போது நல்லா இருக்கும்போது ஏன்பா அந்த பிரச்சனையை கிளப்புற அப்படின்னு. அப்போ கூட அவர் எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிஎஸ்கே பிடிக்கும்னு சொல்லலை. அப்போ அவருக்கும் திருமாவளவனுக்கு என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னு இருக்குல்ல.
அதாவதுங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் தண்ணீர் பிரச்சனை வருகிற போது
ம். ம்.
அங்கே வந்து கலவரங்கள் நடக்கும்.
ஆமாம்.
போலீஸ் கை கட்டி வேடிக்கை பார்ப்பான். அங்கே கலவரம் நடந்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னட நிறுவனங்களுக்கு, பேக்கரிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டு பாதுகாக்கப்படும்.
ஆமாம், பார்த்துருக்கேன்.
பார்த்துக்கிறீங்களா? அங்கே அடித்தான்னா போலீஸ் கம்முன்னு இருப்பான். இங்கே அடிக்கிறதுக்கு முன்னாடியே பிடிச்சிருவான்.
இதுக்கெல்லாம் காரணம் நான் வந்து அரசியல்வாதிகளை எல்லாம் நான் தப்பு சொல்ல மாட்டேன், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. மக்கள் உணர்வு வரணும் முதல்ல. நம்மெல்லாம் தமிழர்கள், மற்ற ஸ்டேட்டில் எப்படி இருக்கான், நம்ம எப்படி இருக்கிறோம், பெருந்தன்மைங்கிறது வேறு, ஒரு அநீதியை தட்டி கேட்குறதுங்கிறது வேறு.
ம்.
அப்போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை எல்லாருக்குமானது. அதை ஒருத்தன் தனக்கானதாக எடுத்துக்கிறான், சட்டத்தை மதிக்கலை, அவன் வந்து இன துவேஷம் பண்ணுறான்னா நம்மளும் அதை தட்டி கேட்பதற்கு நாம் முதல்ல தயாராகணும். தமிழர்கள் தமிழர்களாக உணர்ந்துட்டான்னா இந்த தில்லாலங்கடி வேலை எதுவுமே நடக்காது. அதால் நீ வந்து 1000 குறை சொன்னாலும் நம்ம மாறாமல், சாதாரண பொதுமக்கள் மாறாமல் இங்கே எந்த மாற்றமும் நிகழாது.
அப்ப நான் சரி ஓகேண்ணா. இதான் வந்து என்னோட கடைசியான ஒரு கேள்வியா இருக்கு. தமிழர்கள் தமிழர்களா உணர்ந்தா, இங்க திராவிட கட்சிகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
நிச்சயமாக இருக்காது, இருக்கவே இருக்காது.
ம். அதற்கு மாற்றா என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதற்கு மாற்றா இங்க என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழர் நலனில் இருக்கிறவர்கள் தான் பேசுவாங்க. சார், இன்றைக்கி நீங்கள் இப்போ நம்ம அதிமுக தேர்தல் அறிக்கையில் அந்த விளம்பரம்லாம் போடுறாங்களே, தமிழர் நலன் காப்போம், தமிழர் உரிமையை மீட்போம், தமிழக நலன் காப்போம்னு ஒரு தமிழ் தேசிய வாசகத்தை எடப்பாடி சொன்னார்ல.
ம். மீட்போம் அப்படின்னு. ம். ஆமா.
அப்போது ஒரு காலத்தின் தேவை அவர்களை இழுத்து வந்திருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம். கண்டிப்பா.
அப்போது இந்த சிந்தனை தமிழர், தமிழர் உரிமை, தமிழர் நலன், நம்மெல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற சிந்தனை இன்றைக்கு வளர்ந்து வந்திருக்கிறது.
தமிழர்.
வளர்ந்து வந்த பிறகு அந்த வாசகத்தை ஒரு பெரிய கட்சி எடுக்கிறது. இது இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து வந்துச்சுன்னா திமுக தன்னை ஒரு திராவிட இயக்கம் என்று சொல்வதை விட்டுவிடும்.
ம்.
திராவிட இயக்கம்னு சொன்னால் தமிழ்நாட்டில் போனால், ஏ யாரா நீ திராவிடன்னா அப்போ நீ தமிழ்லாம் இல்லையோ, ஏ இப்போ நீ தமிழ்நாட்டுக்காரன் இல்லையோ, எங்களுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லையோ அப்படின்னு கேட்கிற கேள்வி வந்துச்சுன்னா அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வார்கள்.
ம்.
யாராக இருந்தாலும் சார், நீங்கள் கர்நாடகாலாம் பாருங்கள், ஆளுங்கட்சி கன்னடியனாக இருக்கும், எதிர்கட்சி கேரளாவில்
ஆமா. எதிர்க்கட்சி கன்னடியன். ஆளுங்கட்சி கன்னடா. இது கேரளா மலையாளி.
கேரளா, எதிர்கட்சி தமிழகத்தில் சொல்ல முடியல.
மலையாளி. ஆமா.
இந்த சிந்தனையே பலருக்கு தெரியாமல் இருக்க. ஏம்பா எல்லாரும் ஒன்று தானேப்பா அப்படின்னு கொஞ்சம் பேர் சொன்னான். அதில் இன்றைக்கி ஒரு மாற்றம் வந்திருக்கு.
ம்.
ஏம்மா இவெல்லாம் வேற ஆளுவோ அப்படிங்கிற மாற்றம் வந்திருக்குல்ல. இந்த மாற்றம் வளர வளர தமிழ்நாடு வளம் பெறும்.
ஓகேண்ணே. தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா எப்போதுமே இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றங்கள் நடந்தது அப்படிங்கிறது ஒரு வரலாறு இருக்குது. இப்போ இளைஞர்களும் சரி, மக்களும் சரி நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு மாற்றம் எங்கே வேணால் போய் முடியலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.